மக்களுக்காக வந்து ஒரு கொண்டு வந்த திட்டம்ங்க இது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சிஎம் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஆறு புள்ளி நாலு கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தைந்து இடங்கள்ல வந்து போட்டிருக்காங்க. ஆனா சர்ச்சையும் கிளப்பும் விதமாக பாத்தீங்கன்னா இது வந்து சரியா வேலை செய்யல, தண்ணி வரல, பட்டன் அமுக்குனா வந்து தண்ணி வந்து இந்த பக்கம் பீச்சி அடிக்குது, இடம்லாம் குளமா ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு காட்டுறாங்க.
சென்னை குடிநீர் வாரியம் சார்பில் ரூபாய் ஆறு புள்ளி நான்கு கோடி மதிப்பீட்டில் நிறுவப்பட்டுள்ள ஐம்பது கட்டணமில்லா குடிநீர் வழங்கும் தானியங்கி இயந்திரங்கள் பல்வேறு இடங்கள்ல, அதாவது ஐம்பது இடங்கள்ல திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. தானியங்கி இயந்திரம் திறந்து வைத்த மூன்றாவது நாளான இன்று அந்த பொத்தானை அழுத்தும் போது தண்ணீர் பிடிக்க வந்தவர்கள் மேலே பீச்சி அடித்து பீச்சி அடிப்பதனால பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர்.
என்ன நடந்துச்சுன்றத நான் உங்களுக்கு தெளிவாவே காட்டுறேன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா தண்ணி வந்து இந்த முன்னாடி பாத்தீங்கன்னா இரண்டு வாட்டி பட்டன் அமுக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, double tap button two times அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. சிலர் வந்து வதந்தி கிளப்புறாங்க, இல்ல வந்து சிலவங்களுக்கு புரியல, ஒரு வாட்டி அமுக்கிட்ட உடனே தண்ணி வரலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் போறதுனால என்ன என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த வாட்டி பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வாட்டி அமுக்குனாலே தண்ணி வர மாதிரி செட் பண்ணிருக்காங்க. பாருங்க, ஒரு வாட்டி அமுக்குனாலே தண்ணி வருது. இப்ப தண்ணி எங்க இருந்து பீச்சி அடிக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க காட்டுறேன் பாருங்க. என்ன பண்றாங்கன்னா சிலர் அவதூறு பரப்புவர்கள் என்ன பண்றாங்கன்னா இந்த மேல இருக்கிற கேப்பை வந்து புடுங்கிடுறாங்க. புடுங்கிட்டு விட்ட உடனேயும் இந்த பட்டனை பிரஸ் பண்ண உடனே என்ன ஆகுதுன்னு பாருங்க, இந்த பக்கம் இப்படி வருது. இந்த மாதிரியான சர்ச்சைகளை வந்து கிரியேட் பண்றாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு ஈனத்தனமான அரசியல்ன்றதை நீங்க பாப்பீங்க. இங்க பாருங்க, கரெக்டா ஒர்க் ஆகுது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எது எதுல வந்து அரசியல் பண்ணுமோ அது எதுல அரசியல் பண்ணணும். குடிக்கிற தண்ணி வந்து எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒன்று. இதுக்கு பாத்தீங்கன்னா தனியாவே பாத்தீங்கன்னா ஒரு பராமரிப்பு குழு வந்து கொண்டு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு முறை வந்து செக் பண்றாங்க. அதாவது காலை ஒரு முறையும் ஆஹ் ஈவினிங் ஒரு முறையும் செக் பண்றதுக்கு ஆட்களை வந்து அனுமதிச்சு ப பணியில இருக்கிறாங்க. இந்த விஷயங்களை எதுக்காக பண்றாங்கன்னா மக்களுக்காக. எதுக்கு மக்கள் வந்து நிறைய பேர் பாத்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறது கூட கஷ்டப்படுவாங்க. அவங்களாம் தண்ணி கிடைக்கணும், எல்லாரும் தண்ணி குடிக்கிறாங்க கொண்டு வந்துக்கிறாங்க. ஒரு பாராட்டும் வகையிலான திட்டத்தை வந்து ஒரு அரசியல் நோக்கோட எப்படி எப்படிலாம் திசை திருப்பணும் அப்படி திசை திருப்பி இதுல ஒரு மிக ஒரு கேவலமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது நியூஸ் சேனல்ல கூட வந்து இதை பத்தி போட்டுட்டு இருக்கான். அதாவது நேற்று தான் தொடங்குனாங்க, தொடங்கின உடனே பாத்தீங்கன்னா வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு, தண்ணி வந்து சரியா வரல, தண்ணி ஸ்ட்ரைட்டா அடிக்குது, அங்க குளி குளி குளிக்கிறாங்க, இந்த மாதிரி கிண்டல் கேலித்தனமான பண்றாங்க. இதெல்லாம் வந்து நியூஸ் மீடியா வந்து எதுக்காக இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. தயவு செய்து இந்த மாதிரிலாம் வந்து கேவலமான விஷயத்தெல்லாம் வந்து ஈடுபடாதீங்க. இல்ல பிரதர், இது நீங்க ஆக்சுவலா வந்து சிஎம் வந்து தொடங்கியிருக்காரு, ஆனா தொடங்கின அடுத்த நாளே பார்த்தா இது சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையில என்னதான் பிரச்சனை ஆச்சு?
சார், சிஎம் தொடர்ந்து அடுத்த ஒரு ஒன் ஹவர்ல இந்த மாதிரிலாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க வீடியோ. அப்ப நானும் பார்த்தேன். இதுல என்ன இருந்துச்சுன்னா, ரெண்டு டைம் பட்டினம் மூணா தான் தண்ணி வரும்னு இருந்துச்சு.
சரி,
சில தற்கொலைகள் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு இப்ப ஆட்சி மேல குறை சொல்றதுக்கு காரணம் கிடைக்காம ஒரு டைம் மட்டும் பட்டன் அமைக்கிட்டு பட்டன் அமைக்கிட்டு இது பண்ணாங்க. அந்த வீடியோலயே அதுக்கப்புறம் ட்ரோல் பண்ணி காமிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, சரி ரெண்டு டைம் அமுக்குறதுனால மக்களுக்கு சிரமமா இருக்குன்னு அதை ஒன் டைமா மாத்திட்டாங்க. இன்னொன்னு வீடியோவும் வந்துருந்துச்சு, தண்ணி விட்டு புடிஞ்சிட்டா இது பண்ணி தண்ணி பீச்சி அடிக்குது அப்படின்னு.
ஆஹ்
இந்த பட்டன் வந்து வேற ஒரு எமர்ஜென்சிக்காண்டி கவர்மெண்ட் வச்சிருக்காது சர்வீஸ் பண்றதுக்கு.
ஆமா, சரி,
அவன் என்ன பண்றான், அதை புடுங்கி விட்டு அதுல ஒரு ஈனப்பிறவித்தனமா அதுல ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேவலமா.
கேவலமான அரசியல். இந்த திட்டம் பாத்தீங்கன்னா ஐம்பத்தைந்து இடத்துல இருக்கு. அதாவது எல்லா பஸ் ஸ்டாண்டிலும் மேஜர், அதாவது மக்கள் வந்து நிறைய நடமாடும் இடத்துல வந்து மெயினா அதை வச்சிருக்கிறாங்க. இதுல என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு அலசி ஆராய்ஞ்சு பார்த்துதான் தெரியுது. சிலர், அதாவது முன்னாள் முதலமைச்சர் திரு ஜெயலலிதா, செல்வி ஜெயலலிதா இருக்காங்க, அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா பத்து ரூபாய் சொல்லிட்டு அம்மா பாட்டுன்னு சொல்லிட்டு வித்தாங்க. ஆனா இந்த அரசு முழுமையாக இலவசமாக குடிநீர் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இதை வந்து தவிர்க்கும் விதமாக என்னடா அது நம்ம பத்து ரூபாய் கொடுத்துட்டோம், அவங்க ஃப்ரீயா கொடுக்குறாங்க, இதை வச்சு நம்ம அவதூறு பரப்பலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன புலத்தனமான ஒரு சில்லறத்தனமான அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து எதுல போய் சேர்க்கறதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அதாவது இவங்க பாத்தீங்கன்னா இவங்க தான் வந்து பராமரிப்பு பணிகள் ஈடுபடுறவங்க. ஆனா வணக்கண்ணா.
சொல்லுண்ணா.
ஆனா இது வந்து எத்தனை வாட்டி செக் பண்றீங்க? தண்ணி இரண்டு வேளையும் செக் பண்றீங்க,
காலையில சாயங்காலம் ரெண்டு வேளை செக் பண்ணுறோம் நாங்கள் வந்து ரெண்டு டைம் செக் பண்ணுறோம். மதியம் டைம் டைம்லாம் செக் பண்ணிட்டு போவோம். தண்ணி வருது, தண்ணி வருது.
தண்ணி வருது. இல்ல இப்ப பிரச்சனைன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்களே, அது என்ன பிரச்சனை? அது இங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் வரல, எல்லாமே கரெக்டா இருக்கு.
இல்லை, எனக்கு தெரியல அதை பற்றி. எங்கே எங்களுக்கு அந்த பிரச்சனையும் இல்லை. காலையில வருவோம், செக் பண்ணுவோம். மதியம் செக் பண்ணுவோம், ஈவினிங் போவோம், செக் பண்ணிட்டு போவோம். தண்ணி வந்துட்டு தான் இருக்குது.
ஓகே, இல்ல நான் பார்த்த எல்லாம் சரியா தான் வருது.
நீங்கள் வேணா நாள் செக் பண்ணிக்கங்க.
நன்றிண்ணே. அக்கா வணக்கம்க்கா. இந்த குடிநீர் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க, ஸ்மார்ட் குடிநீர் சொல்லிட்டு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான திட்டமாக்கா?
நல்லா குடிக்கிறாங்க எல்லாருக்கும். இது ரொம்பவே வெயில் வேற, நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கு தண்ணி.
ம்
எந்த பிரச்சனையும் நல்லா வருது தண்ணி,
நல்லா வருது, மக்களுக்கு பயன்பாட்டா இருக்கா?
நல்லா இருக்கு.
இல்ல சிலர்லாம் பாத்தீங்கன்னா இது வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இது வந்து தண்ணி சரியா வரல.
இப்பதான் ஃபர்ஸ்டா போட்டிருக்காங்க, ஃபர்ஸ்ட் தண்ணி கொட்டி இருக்கு, அதனால கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கு.
ஆஹ்
மத்தபடி எல்லாம் நல்லா இருக்கு. எல்லாம் நிறைய இது கூட இல்லாம எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க. இது எவ்வளவு பேர் நல்ல விஷயம்.
நல்ல திட்டம்.
ஆஹ்.
அக்கா வணக்கம்க்கா. ஆஹ் இந்த திட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உதவியா இருக்குங்களா?
ஆ, ரொம்ப உதவியாக இருக்குது.
எல்லாருக்குமே எல்லாருக்கும் எல்லாரும் தண்ணி வந்து குடிக்கிறாங்களா?
எல்லாருக்குமே நல்லா இருக்குது. ஆ, குடிக்கிறாங்க.
தண்ணி நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது, தண்ணி நல்லா இருக்குது.
குடி குடிங்க, நல்லா இருக்கு. ஸோ வந்து இது இந்த திட்டத்தை பாத்தீங்கன்னா சிலர் வந்து தண்ணி நல்லாவே இல்லை, தண்ணி வந்து சரியாக சிஸ்டமே ஒர்க் ஆகல, பீச் அடிக்கிறதாவும் தண்ணி வரதா எல்லாம் சொல்றாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அப்படி இல்லை, இங்கே வருஷத்துலேருந்து நல்லா தண்ணி வருது, நல்லா வருது.
எல்லா இடத்துலயும் நல்லா வருது,
எனி டைமும் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது.
எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கு,
எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்லா இருக்குது. தண்ணி வராமல் இருந்ததில்லை எப்போதுமே தண்ணி.
தொடர்ந்து வருது. ரெகுலரா செக் பண்றாங்களா?
ஆ, செக் பண்ணுறாங்க.